ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டுமுடையார்குப்பம், கண்டிவாக்கம், சிவபுரம், பிச்சிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பசுமாடுகளை திருடி வேலூர் சந்தையில் விற்று வந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பட்டுமுடையார்குப்பம், கண்டிவாக்கம், சிவபுரம், பிச்சிவாக்கம் ஆகிய கிராமங்களில் விவசாயிகள் ஏராளமானோர் பசுமாடுகளை வளர்த்து வருகின்றனர். இதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை நம்பியே அவர்களது வாழ்வாதாரம் உள்ளது. இந்த நிலையில் இரவு நேரங்களில் தொடர்ந்து பசுமாடுகள் திருடு போவதாக சுங்குவார் சத்திரத்தில் காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதுவரை எட்டு பசுமாடுகள் திருடப்பட்ட நிலையில் காவல்துறையினர் பிச்சிவாக்கம் தக்கோலம் சாலையில் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பொலிரோ பிக்கப் வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் சிலர் பிச்சிவாக்கம் பகுதியில் வீட்டின் அருகே கட்டப்பட்டிருந்த மாட்டை திருடிக் கொண்டு தப்பினர். இதை அறிந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக ரோந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். வாகனத்தில் மாட்டை ஏற்றிக்கொண்டு தப்பி சென்றவர்களை காவல்துறையினர் விரட்டிச் சென்று உளுந்தை பகுதியில் வாகனத்தை போலீசார் மடக்கினர். அப்போது இரண்டு பேர் தப்பி ஓடினர். இரண்டு பேர் மட்டும் காவல்துறையினர் கையில் சிக்கினர். விசாரணையில் இருவரும் பிச்சிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது வானவராயன், முப்பத்தி ஆறு வயது சங்கர் என்பது தெரியவந்தது. மேலும் அவர்களிடம் விசாரித்ததில் சுற்றுப்புற கிராமங்களில் திருடப்படும் மாடுகளை வாரந்தோறும் வேலூரில் நடைபெறும் பொய் சந்தைக்கு திருடிச் சென்று முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை விற்று கொள்ளை லாபம் ஈட்டி வந்ததை போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து திருடப்பட்ட மாட்டுடன் சம்பவத்துக்கு பயன்படுத்திய பொலிரோ பிக்கப் வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இரண்டு பேரையும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.